63க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் அங்க பறந்துட்டு இருந்தது. அங்கதான் ஜனநாயகனுடைய சில காட்சிகள் படமாக்கப்பட்டன. மக்களை வழிநடத்துறவர்களாம் தலைவர்கள், மக்களை வைத்து வியாபாரம் பார்ப்பவர்கள் ஒருபோதும் தலைவர்கள் இல்ல. தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட தலைவர்கள் ஜெயிச்சதா சரித்திரமே இல்ல. எந்த தொடர்பும் இல்ல. அந்த குழந்தை 1.5 வயசுல ஓடி போன ஒரு அப்பா அந்த குழந்தையினுடைய மரணத்தின் பேர்ல ஒரு வழக்கு தொடுக்கிறார். இது எவ்வளவு பெரிய மோசடி! ஒன்றிய அரசு மாநில உரிமைகளை பறிப்பதற்காக நீதிமன்றங்களை பகடைக்காய்களாக பயன்படுத்தினால் அதற்கு நீதிமன்றங்கள் துணை போய்விடக் கூடாது என்று எச்சரிக்கை செய்யும். சிபிஐ விசாரிச்சா நியாயமா விசாரிப்பாங்க அப்படின்றதாலதான் சிபிஐக்கு மாத்துறீங்க. ஆனா சிபிஐக்கு மாத்தின பிறகு நீங்க ஏன் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையில கண்காணிப்பு குழுவா அமைக்கிறீங்க? தமிழர்கள் நேர்மையாக நடந்துக்க மாட்டாங்க, விசாரணையில் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்க மாட்டார்கள். அவர்கள் அரச பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக நிற்பவர்கள், அவர்கள் அரசாங்கத்திற்கு கைகட்டி நிற்பவர்கள். இதுதான் இதுக்குள்ள நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். வணக்கம் தோழர்களே, கரூர்ல கிடைச்சிருக்கிற அதிர்ச்சிகரமான புகைப்படம் ஒன்று, ஷூட்டிங் நடந்ததற்கான அத்தாட்சி புகைப்படம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கரூர்ல 41 பேர் இறந்திருக்கிறாங்க. ஆனா நிவாரணமாக 20 லட்சம் ரூபாய் கொடுத்தது 39 குடும்பத்திற்கு. 2 பேரை விட்டுட்டாங்க. யார் 2 பேரு? வழக்கு தொடுத்ததை எங்களுக்கு தெரியாம தொடுத்துட்டாங்கய்யா அப்படின்னு சொன்ன 2 பேருக்கு பணம் தரல. ஏன்? இதெல்லாம் தாண்டி வட இந்தியாவை சேர்ந்த சட்ட வல்லுநர் எழுதிய கட்டுரை, விஜய்க்கு இடைக்கால தீர்ப்பு கொடுத்ததுல உச்ச நீதிமன்றம் அதுல பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். தமிழர்களை, தமிழ்நாட்டில் இருக்கிற IPSகளை, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களை இழிவு செய்கிற தீர்ப்பு என்று சொல்லியிருக்கிறார். நமக்கு வடநாட்டில இருந்து யாரோ ஒருத்தர் வந்து சொன்ன பிறகு கூட நம்ம மூளைக்கு நம்மளை எவ்வளவு இழிவுபடுத்தி இருக்காங்க ஒரு கூட்டம் என்பது தெரியல. விஜய் கும்பல் தமிழ்நாட்டினுடைய சட்ட அதிகாரத்தை மட்டும் இல்ல, மாநில உரிமையை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களையே இழிவு செய்கிற வேலையை செய்திருக்கிறார்கள் என்று அப்பட்டமாக போட்டு உடைத்திருக்கிறார். என்ன நடந்துச்சு? ரொம்ப நாளாவே நக்கீரன் கோபால் அண்ணா ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கிறார். 63க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் அங்க பறந்துட்டு இருந்தது. அங்கதான் ஜனநாயகனுடைய சில காட்சிகள் படமாக்கப்பட்டன. எனக்கு இது புலனாய்வு செய்து ஒருத்தர் சொன்னாருன்னு நக்கீரன் கோபால் அண்ணா வெளியிட்டு இருக்கிறார் வீடியோவை. அப்ப நமக்கெல்லாம் சந்தேகமா இருந்துச்சு, என்னப்பா இது உண்மையா இருக்குமோ, இல்ல இது கான்ஸ்பிரன்சி தியரி மாதிரி கிளப்பி விடுறாங்களா அப்படின்னு ஒரு யோசனையில கூட நம்ம இருந்தோம். ஆனால் அதற்கு ஒரு புகைப்படம் இப்ப கிடைச்சிருக்கு. அந்த புகைப்படத்துல ஜெனரேட்டர் வச்சிருந்தாங்கல்ல, மக்கள்லாம் உள்ள போய் சாக போறாங்கன்னு போய் அந்த ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணி அதனால கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்கன்னு அரசு மேல ஒரு பழிய போட்டு இதெல்லாம் நடந்துச்சுல. அந்த ஜெனரேட்டர் வைத்திருக்கிற அறையில பின்னாடி ஒரு வண்டி நிக்குதுங்க. பின்னாடி ஒரு வண்டி நிறுத்தப்பட்டிருக்கு. இது எப்படி சாத்தியம்? எதுக்கு நிறுத்தினாங்க? அங்கிருந்து ட்ரோன்கள் பறக்க விடப்பட்டிருக்கு. இதற்கான புகைப்பட சான்று கிடைச்சோன்னே பேர் அதிர்ச்சியில தமிழ்நாடு மூழ்கி இருக்கு. பாருங்க.
பேர் அதிர்ச்சியா இருக்குங்க. மக்களுக்கான அரசியலை நாம எவ்வளவு வியாபாரமாக்கி இருக்கோம்னு பாருங்க. மக்களை வழிநடத்துறவர்களாம் தலைவர்கள். மக்களை வைத்து வியாபாரம் பார்ப்பவர்கள் ஒருபோதும் தலைவர்கள் இல்ல. தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட தலைவர்கள் ஜெயிச்சதா சரித்திரமே இல்ல. மக்களுக்காக யார் களத்தில் இருக்கிறார்களோ, மக்கள் பிரச்சனை யார் கையில் எடுக்கிறாங்களோ, மக்களை வென்றெடுக்கிறவர்கள் தான் தலைவர்களாக நின்று இருக்கிறார்கள். வரலாறு அவர்களை தான் தலைவரா ஒத்துக்கிறோம். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா 20 லட்சம் கொடுத்தாச்சு அப்படின்னு 2 நாளா பரப்புரை பிரச்சாரத்தை விஜயினுடைய ரசிகர் மன்றம் செஞ்சுட்டே இருக்கு. மகிழ்ச்சி, பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில நிவாரணம் கொடுக்கணும், அதுல மாற்று கருத்தே எனக்கு இல்ல. ஆனா அந்த நிவாரணத்தை கொடுத்து அவங்க வாங்கிய அந்த உரை இருக்குல்ல, அந்த நிவாரணத்தை பெற்றுக்கொண்ட மக்களினுடைய உணர்வுகள் இருக்குல்ல, அதை இவங்க எப்படி பிரதிபலிச்சாங்க? என் பிள்ளையே சத்தாலும் பரவாயில்லங்க, நான் விஜய் பக்கத்துல நிப்பேன். என் தம்பியே சத்தாலும் பரவாயில்லங்க, நான் விஜய் பக்கத்துல நிப்பேன். நான் விஜய போய் பக்கத்துல பாக்குறேன், எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததே என் புள்ளதான், எனக்கு பேரை கொடுத்துட்டான். யாரு? செத்து போன அந்த குழந்தை பேரை கொடுத்துருச்சான். இது போன்ற வீடியோக்கள் நமக்கு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. ஒரு சமூகம் ஒரு இழப்பை காசா பாக்குது, ஒரு சமூகம் ஒரு இழப்பை ஓட்டா பாக்குது, ஒரு சமூகம் ஒரு இழப்பை கேலின் கையை நையாண்டி செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. இது ரொம்ப வேதனையான ஒரு அரசியலுங்க. நீங்க பணம் 20 லட்சம் கொடுத்து இயலாதவர்களை, உழைக்கிற மக்களை, சாமானிய மக்களை, அவங்களுக்கு 20 லட்சம் பெரிய காசு தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. எனக்குமே பெரிய காசு தான் 20 லட்சம். 20 லட்சம் பெரிய காசு, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதை நீங்க கொடுத்துட்டு வாங்கின அரசியல் ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அதுதான் மோசடியான வேலை. சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க, அந்த மோசடியெல்லாம் நம்ம பேசிக்கலாம். ஆனா 2 பேருக்கு ஏன் கொடுக்கல? 39 பேருக்கு கொடுத்தீங்க, 2 பேருக்கு கொடுக்கல. அந்த 2 பேருக்கு கொடுக்கப்படாததுக்கு காரணம் என்ன சொல்றீங்க? 2 பேருடைய வழக்கு அங்க இருக்கு. வழக்குக்கும் நிவாரணம் கொடுக்கறதுக்கு என்னங்க தொடர்பு? வழக்குக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு என்ன தொடர்பு? எனக்கு புரியல. ஏன் இந்த 2 பேருக்கு அவங்க கொடுக்கல? ஏன்னா இந்த 2 பேருடைய பெயரில் தொடுக்கப்பட்ட வழக்கு போலியானது என்று நேரடியாக உச்ச நீதிமன்றத்துல காணொலி வாயிலாக சாட்சி சொன்னாங்க இந்த 2 பேரும். அப்ப விஜய் கூட்டம் கையில எடுத்த அந்த 2 பேரு அவங்க ஒரு வழக்க போட்டு அந்த வழக்கின் அடிப்படையில் தான் இடைக்கால தீர்ப்பே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கின் அடிப்படையில தான் இடைக்கால தீர்ப்பு, சிபிஐக்கு மாற்றம் எல்லாம். அப்ப அந்த 2 வழக்குமே பொய்யின்னு ஆகி போச்சு. அந்த 2 வழக்க தொடுத்தவங்களே எங்களுக்கு தெரியாதுங்க இந்த வழக்கு தொடுத்ததே, எங்களுக்கும் இந்த வழக்கு தொடுத்ததற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அது உண்மைதானுங்க. 8 வருஷமா குழந்தைய பாதுகாத்து வளர்த்துட்டு இருந்த ஒரு அம்மா 8 வருஷமா கைவிட்டு ஓடி போன பிறகு தான் கைவிடப்பட்ட பெண் என்ற சான்றிதழ் வாங்கி அதன் மூலமாக கல்வி உதவி தொகை பெற்று தன் குழந்தை 9 வயது குழந்தை வளர்க்கறாங்க. எந்த தொடர்பும் இல்ல. அந்த குழந்தை 1.5 வயசுல ஓடி போன ஒரு அப்பா அந்த குழந்தையினுடைய மரணத்தின் பேர்ல ஒரு வழக்கு தொடுக்கிறார். இது எவ்வளவு பெரிய மோசடி! இந்த மோசடியை அந்த அம்மா வந்து உச்ச நீதிமன்றத்துல அம்பலப்படுத்துறாங்க காணொலி வாயிலாக. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா இன்னொருத்தருடைய பேர்ல நீங்க வழக்கு தொடுக்கிறீங்க. அவருக்கு மகனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், இழந்து போனதா ஒரு பையனை இழந்துட்டீங்க, இன்னொரு பையனுக்காவது ஒரு கருணை அடிப்படையில ஒரு அரசு வேலை வாங்கி தரேன்னு கையெழுத்த வாங்கிட்டு அந்த கையெழுத்து அடிப்படையில ஒரு கேஸ் போடுறீங்க. அவரும் காணொலி வாயிலாக போய் இந்த கையெழுத்து போட்டதே வேலை கொடுப்பேன்னு சொன்னதுனால போட்டேங்க, இங்க கேஸ் போட போறாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு அவரும் சொல்லிட்டார். இப்ப விஜய்க்கு அடுத்து இந்த இடைக்கால தீர்ப்பை திரும்ப பெற போகிறார்கள் என்பதற்கு இந்த ரெண்டு பேருடைய சாட்சியும் மிக முக்கியமான சாட்சி. இந்த சம்பந்தமா விரிவான அறிக்கை தமிழ்நாடு அரசு கொடுக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விரிவான அறிக்கையில இவங்களுடைய காணொலி, அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுத்துட்டோம்னா உச்ச நீதிமன்றம் கொடுத்த இடைக்கால தீர்ப்பே ரத்து செய்யப்படும். சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்ற வழக்கே ரத்து செய்யப்படும். அப்போ ஒரு பெரிய பின்னடைவை விஜய் சந்திக்க கூடும். எனவே விஜய் என்ன பண்றாரு, குச்சமே இல்லாம அந்த ரெண்டு பேரை பழி வாங்குற மாதிரி 20 லட்சம் கொடுக்காம விட்டுருக்காரு. அவங்களும் தானங்க உங்களை பார்க்க வந்தாங்க, அவங்களும் தானே உங்க மேல அன்பு வச்சிருக்கிறாங்க, அவங்களும் தானே உங்களை நேசிக்கிறவங்க, அவங்களுக்கும் நீங்க 20 லட்சம் கொடுத்துருக்கணும்ல. எங்க அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டுங்க, விஜய திட்டுறவங்களாவே இருந்துட்டு போட்டோம். விஜய் வந்ததுனாலதான், விஜய் பார்க்க போய் தான் நாங்க நாசமா போயிட்டோம், நடுத்தருவில் நிக்கிறோம் சொல்லட்டுமே மனசு ஆதங்கத்துல. அவங்களுக்கு 20 லட்சம் கொடுக்க மாட்டேங்க. நீங்க யாரை பிளாக்மெயில் பண்றீங்க? நீங்க பாதிக்கப்பட்டவர்களை எப்படி டீல் பண்றீங்க? என்ன பொய்யுரை சொல்றேன்? கேஸ் போட்டா ஒரு தனி நபர் வழங்கக்கூடிய நிவாரணத்தை வழங்கக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? என்னங்க இவ்ளோ பெரிய பொய்ய, இவ்ளோ பெரிய பூசணிக்காய் இவ்வளோன்னு சோத்துக்குள்ள மறைச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நேர்மையான அரசியல் மிஸ்டர் விஜய். இன்னொரு முக்கியமான விஷயம் தாங்க நான் பேசணும்னு நினைச்ச விஷயமே, இந்த இடைக்கால தீர்ப்பு இருக்குல்ல, சிபிஐக்கு மாற்றின தீர்ப்பு, அதை குறித்து ரிச்சர்டு வில்சன் என்கிற ஒரு சட்டத்துல மேதையா இருக்கிற ஒருத்தர் ஒரு கட்டுரை எழுதுறாரு. ரிச்சர்ட் வில்சன் அவர் ஒரு வழக்கறிஞர், அவர் ஒரு மிக முக்கியமான கட்டுரை எழுதுறார். அதை தமிழ்ல தோழர் விஜயசங்கர், முன்னாடி ஃப்ரண்ட்லைனுடைய ஆசிரியரா இருந்தவர், அவர் வந்து ஒரு முக்கியமான கட்டுரையை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்திருக்காரு. எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு கட்டுரைங்க. அதுல பல கேள்விகளை தமிழர்களை நோக்கி முன் வச்சிருக்காரு அந்த வடநாட்டை சேர்ந்த அந்த சட்ட நிபுணர். அவர் கேட்கிற கேள்வியெல்லாம் எனக்கு உண்மையிலேயே நமக்கு ஏன் தோணலன்றது மட்டும் இல்ல, நம்ம எப்படி நிலைமையில இருக்கோன்றதை கேட்கிற மாதிரி இருந்தது. முதல்ல 1946 சட்டப்படி போற போக்குல நொட்டாங்கையில மாநில அரசினுடைய உரிமைகளை பறித்து, விசாரணை உரிமைகளை பறித்து அப்படி ஒன்றிய அரசு கொடுக்க முடியாது, சரிங்களா? 2010 மேற்கு வங்கத்திலிருந்து வந்த ஒரு வழக்குக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுது. அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில தான் இன்றைக்கு போகிற போக்குல மாநில அரசினுடைய உரிமைகளை பறிச்சு அப்படியே ஒன்றிய அரசுகிட்ட கொடுத்துட்டு இருக்கிறார். இதுல அவர் பல கேள்விகளை முன்வைக்கிறார். 1946 இருந்த அந்த சட்டம் மாநில அரசின் ஒப்புதலை பெறாமல் சிபிஐ போன்ற ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்களுக்கு வழக்கை மாற்ற முடியாது. 2010 வரை அதான் நிலைமை. மாநில அரசுகளுடைய ஒப்புதல் இல்லாம மாத்த முடியாது. தமிழ்நாட்டுல சில அத்தியாவசியமான தேவைகள்ல நீங்க மாநில அரசின் ஒப்புதல் பெறாம கூட நீங்க மாத்திக்கலாம் அப்படின்னு நாம சில உரிமைகள் கொடுத்திருந்தோம். ஆனா இப்ப என்ன ஆகி போச்சு, 2023 ஸ்டாலின் அரசு அப்படியெல்லாம் மாத்த முடியாது, எங்க கிட்ட கேட்காம நீங்க மாத்தாதீங்க. காரணம் என்னன்னா, ஒன்றிய மோடி அரசு மாநிலங்களை தண்டிப்பதற்காக, மாநிலங்களை பழிவாங்குவதற்காக, மாநிலங்களினுடைய உரிமைகளை அழித்தொழிப்பதற்காக இந்த விசாரணை நிறுவனங்களை எல்லாம் ஏவல் நாய்களாக பயன்படுத்துகிறார்கள். எனவே நாங்க 2023 ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து இனிமேல் மாநில அரசினுடைய ஒப்புதல் பெறாமல் நீங்கள் எந்த வழக்கையும் இது மாதிரி விசாரணை நிறுவனங்களுக்கு கொடுக்க முடியாது. ஒண்ணு. இந்த 2010 தீர்ப்புக்கு அப்புறம் உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ அவசியம் ஏற்படுகிற போது வழக்குகளை மாத்திக்கலாம், சிபிஐ போன்ற ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்களுக்கு மாற்றலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொல்லப்பட்டது 2010. அந்த தீர்ப்பை புடிச்சுக்கிட்டு தான் இப்ப எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு உச்ச நீதிமன்றத்துல. இதத்தான் கேள்வி கேட்டு அவர் கட்டுரை எழுதுறார். ஒன்றிய அரசு மாநில உரிமைகளை பறிப்பதற்காக நீதிமன்றங்களை பகடைக்காய்களாக பயன்படுத்தினால் அதற்கு நீதிமன்றங்கள் துணை போய்விடக் கூடாது என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார். இப்ப ஒன்றிய அரசு மாநிலங்களினுடைய உரிமையை பறிக்கணும், மாநிலங்களை சிதைக்கணும், மாநிலங்கள் மீது தவறான கருத்தோட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னா முதல்ல நீதிமன்றங்கள் உஷாரா இருங்க, விழிப்பா இருங்க, கவனமா இருங்க. ஏன்னா ஒன்றிய அரசுகள் மாநில அரசுகளுடைய உரிமையை பறிக்க உங்களை பயன்படுத்திடுவாங்க, உங்களை பகடக்காயாக்கிடுவாங்க. நீங்க கவனமா இருங்க அப்படின்னு எச்சரிச்சுதான் அவர் கட்டுரை எழுதுறாரு. அதுல அவர் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த சுட்டி காட்டுறாரு. சிபிஐக்கு எப்பெல்லாம் மாத்த முடியும் ஒரு வழக்க, இந்த வழக்குல விசாரணை சரியான போக்குல போகல, விசாரணை அதிகாரிகள் நீதியை மறைக்க பார்க்கிறார்கள், விசாரணை அதிகாரிகள் சாட்சிகளை ஒழிக்கிறார்கள். இப்படி ஏதாவது ஒன்றை நீதிமன்றங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். நீதிமன்றங்கள் ஆய்வு செய்யாம டபக்குன்னு கொடுத்துடக்கூடாது. முன்முடிவு எடுத்துட்டாங்கப்பா, தமிழ்நாட்டுல நீதி கிடைக்காது அப்படின்னு ஒரு கட்சி முன்முடிவு எடுத்துட்டு ஒரு விஷயத்தை பரப்பி நீதிமன்றத்துக்கு போறாங்கன்னா முன்முடிவுகளுக்கும் யூகங்களுக்கும் இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம், இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு யூகம் பண்ணுவாங்கல்ல, இந்த யூகங்கள் அடிப்படையிலும் முன்முடிவுகள், ஐயோ தமிழ்நாடு அரசுல திமுக அரசா அவங்க இப்படிதான்ப்பா நடத்துவாங்கன்னு முன்முடிவு இருக்குல்ல, இந்த முடிவுகளோடு ஒருத்தர் நீதிமன்றத்தை அணுகிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீதிமன்றம் என்ன பண்ணணும்? உண்மைகளை கண்டறியணும். இந்த விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காருல்ல ஆஸ்ரா கார்க்கு, அவருடைய குறிப்புகளையாவது குறைஞ்சபட்சம் படிச்சிருக்கணும்ன்றாரு. அவருக்கு கண்டறிஞ்சிருக்காருல்ல, அந்த குறிப்புகளை முதல்ல நீதிமன்றம் படிச்சிருக்கணும். அத விசாரணை நிறுவனம் வாங்கியிருக்க, அவங்க படிப்பாங்க, அது வேற. நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குறீங்களே, இடைக்கால தீர்ப்பு, அதுக்கு முன்னாடி இந்த விசாரணையினுடைய போக்கை படிச்சிருக்கணும். ஒண்ணு.
ரெண்டாவது, சிபிஐக்கு மாற்றுங்கன்னு கொஞ்சம் பேர் கொடுக்குறாங்கல்ல வழக்கு, அந்த வழக்கு தொடுக்கிறவங்க கிட்ட சாலிடான ஆதாரங்கள் இருக்கான்னு நீதிமன்றம் பார்த்திருக்கணும். பார்க்கணுமா இல்லையா? ஆதாரங்கள் அடிப்படையில் தானே ஒரு தீர்ப்பு சொல்ல முடியும், இடைக்கால தீர்ப்பா இருந்தாலும். அப்படி எந்த ஆதாரங்களை காட்டினாங்க விஜய் வழக்குல? எந்த ஆதாரமும் காட்டல. இன்னும் சொல்ல போனால் அந்த வழக்கு தொடுக்கப்பட்டதே பொய்யான அடிப்படையில, பொய்யின் அடிப்படையில. அது சொன்ன பிறகும் எப்படி இடைக்கால தீர்ப்பை அப்படி இருக்கட்டும், நீங்க வந்து ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடிஞ்சது? அப்ப ஆதாரம் வேணும். குறைந்தபட்சம் விசாரணை அதிகாரிகளுடைய குறிப்புகளையாவது நீதிமன்றங்கள் படிச்சிருக்கணும். அதை சட்டப்பூர்வமா ஆய்வு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இடைக்கால தீர்ப்பு கொடுத்திருக்கணும். முன்முடிவுகள் அடிப்படையிலையும் யூகங்கள் அடிப்படையிலையும் நீதிமன்றம் ஈல்டாயிடக்கூடாது. அவர் எச்சரிக்கிறார். இந்த கட்டுரையினுடைய தலைப்பை இந்த பூனைக்கு மணி கட்டுவது யார் தான், உச்ச நீதிமன்றம் என்கிற பூனைக்கு மணி கட்டுவது யாருன்றதான் அவர் தலைப்பை போட்டு எழுதியிருக்காரு. இன்னொரு கேள்வி வைக்கிறாருங்க, சிபிஐ வந்து ஒரு சார்பற்ற நிறுவனம் தானே உங்க பார்வையில? நீதிமன்றத்திட்டே கேள்வி வைக்கிறார். நீங்க தமிழ்நாடு அரசு விசாரிச்சா ஒரு சார்பா போயிருவாங்கன்றீங்க, சிபிஐ விசாரிச்சா நியாயமா விசாரிப்பாங்க அப்படின்றதாலதான் சிபிஐக்கு மாத்துறீங்க. ஆனா சிபிஐக்கு மாத்தின பிறகு நீங்க ஏன் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையில கண்காணிப்பு குழுவா அமைக்கிறீங்க? அப்ப நீங்க சிபிஐ நம்பலன்னு தானே அர்த்தம். சரியான கேள்வி கேட்டிருக்காருங்க. ஏங்க, நீங்க சிபிஐ நம்பிதான் மாத்துறீங்க வழக்கவே, தமிழ்நாட்டுல இருந்து தூக்கி ஒன்றிய நிறுவனத்துக்கு மாத்துறீங்க. ஆனா ஒன்றிய நிறுவனத்தின் கையில கொடுத்த பிறகும் கண்காணிக்க ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையின் கீழே ஒரு குழு அமைக்கிறீங்க. அப்ப நீங்க சிபிஐனுடைய விசாரணையை நம்பலன்னு அர்த்தம். அப்படி நம்பி இருந்தா இந்த விசாரணை குழுவை போட்டிருக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். ஏன் இப்படி முரண்பாடான செயலை உச்ச நீதிமன்றம் செய்கிறது என்று கேட்கிற. இது எவ்வளவு ஆழமான கேள்வி தெரியுங்களா? இன்னொரு கேள்வி, சாட்டையடி கேள்வி கேட்டிருக்கார். தமிழர்களை தமிழ்நாட்டில் இருந்து படித்து முன்னேறி இருக்கிற ஐபிஎஸ், ஐஏஎஸ் போன்ற அதிகாரிகளை இழிவுபடுத்துகிற வேலையை செய்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு வைக்கிறார். எப்படி? அஜய் தஸ்தோகி தலைமையில ஒரு விசாரணை கமிட்டி வைக்கிறீங்கல்ல, அதுல 2 ஐபிஎஸ் ஆபீசர் போடணும். அதுக்கு என்ன உத்தரவு போட்டிருந்தாங்க உச்ச நீதிமன்றம்? அவங்க தமிழ்நாட்டுல பிறந்தவங்களா இருக்கக்கூடாது, ஆனா தமிழ் ஓரளவு பேசுறவங்களா இருக்கணும். இதானே அவங்க போட்ட ஒரு கண்டிஷன். இப்ப இதுவே தமிழ் மக்களை இழிவுபடுத்துவது என்று எழுதியிருக்கிறார். உண்மைதானங்க? யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் பிறந்தவராக இருக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க? அப்ப தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் நேர்மையானவர்களாக இருக்க மாட்டார்கள் என்ற புரிதலா? தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள நடக்க இந்த வழக்கை அரசுக்கு சாதகமாகத்தான் முடிவெடுப்பார்கள் என்கிற ஒரு முன்முடிவை உச்சநீதிமன்றம் திணிக்கிறதா? இது எவ்வளவு முக்கியமான கேள்வி. ஒரு மொழியை அடிப்படையா வச்சு, ஒரு மாநிலத்தை அடிப்படையா வச்சு ஒரு பிரிவினைவாதம் சார்ந்த ஒரு கருத்தை எப்படி உச்சநீதிமன்றம் வைக்கலாம்னு எழுதுறாரு. இது எவ்வளவு முக்கியமான இடம் பாருங்க.
நாம தமிழ் பேசுறவங்க இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல பிறந்தவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டில் படித்தவர்கள், தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள், தமிழ்நாட்டில் இருந்து உயர் பதவிக்கு போனவர்கள் நேர்மையாக நடுநிலையோடு ஒரு வழக்கை அணுக மாட்டார்கள் என்ற புரிதலை இந்த உத்தரவு ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? அதைத்தான் கேட்கிறார். இது எவ்வளவு முக்கியமான கேள்வி. அப்ப விஜய் அவர்கள் கொடுத்திருக்கிற இந்த வழக்குல தமிழர்களை, தமிழ்நாட்டை இழிவு செய்கிற ஒரு வேலையை திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள். அதுதான் அந்த இடைக்கால தீர்ப்புல நமக்கு கிடைச்ச அசிங்கமான விஷயம், அவமானப்படுத்தப்படுகிற விஷயம். தமிழர்கள் நேர்மையாக நடந்துக்க மாட்டாங்க விசாரணையில், பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்க மாட்டார்கள், அவர்கள் அரச பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக நிற்பவர்கள், அவர்கள் அரசாங்கத்திற்கு கைகட்டி நிற்பவர்கள். இதுதான் இதுக்குள்ள நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதை வடக்க இருந்து ஒரு சட்ட வல்லுநர் சொன்ன பிறகுதான் நம்ம மண்டைக்கு ஏறுது. அப்ப உச்ச நீதிமன்றம் ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி தேர்வு செஞ்சிருக்கணும்? தகுதியின் அடிப்படையில, திறமையின் அடிப்படையில அவங்க இதுவரை மக்களுக்காக நின்று வேலை செஞ்சிருப்பாங்கல்ல, அவங்களுடைய ரெக்கார்டு, அதன் அடிப்படையில நீங்க தேர்வு செஞ்சிருக்கணும். நீங்க எப்படி ஒரு தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் பிறந்தவரா இருந்தா அவர் கூடாதுன்னு சொல்றீங்கன்னா, இதன் அடிப்படையில ஒரு இனத்தவே இழிவு செய்கிற வேலை அப்படின்னு மண்டையில கொட்டியிருக்காருங்க. அதுல இன்னொரு முக்கியமான கேள்வி, சென்னை உயர்நீதிமன்றம் விஜய் அவர்களை குறித்து சில முக்கியமான தகவல்களை சொன்னாங்க. எங்க நீங்க இது ஒரு கட்சியான்னு கேட்டாரு. ரெண்டாவது, நீங்கள் ஒரு தலைமைக்கான தலைமை பண்பே இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. மூணாவது, அவர்தான் ஒரு விசாரணை குழு அமைச்சர் அஸ்ரா கர்க் தலைமையில. இது குறித்து உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றாங்க? சென்னை உயர்நீதிமன்றம் அந்த பதிவாளர் எங்களுக்கு அறிக்கை கொடுக்கணும், இது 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 இந்த சம்பவம் குறித்து, இந்த தீர்ப்பு குறித்து எங்களுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கணும்ன்றாங்க. இப்போ அந்த சட்ட வல்லுநர் ரிச்சர்ட்சன் வில்சன் ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல வைக்கிறார். உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை கண்காணிக்கும் அமைப்பு இல்லை. எவ்வளவு முக்கியமான இடம் பாருங்க. உச்ச நீதிமன்றம் வந்து சுப்பீரியர் கிடையாது, அது உயர் நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தும் ஒரு அமைப்பு கிடையாது. நீங்க தீர்ப்பை வேண்டான்னு சொல்லலாம், தீர்ப்பை தள்ளுபடி பண்ணலாம், அல்லது தீர்ப்பை ஒத்துக்கலாம், எதை வேணாலும் நீங்க செய்யலாம். ஆனால் ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி உயர் நீதிமன்றத்திடம் அறிக்கை கேட்பதற்கு எந்த சட்டமும் இல்லை. நமக்கு என்ன தெரியும் சட்டத்தை பத்தி? உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்திடம் அறிக்கை கேட்பதோ கேள்வி கேட்பதோ இது போன்ற ஒரு விசாரணை நடத்த சொல்லுவதோ என்ன மாதிரியான நடவடிக்கை? இது உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதி விசாரணையை இழிவுபடுத்தும் வேலை, உச்ச நீதிமன்றத்தின் சுதந்திரமான செயல்பாட்டை ஒடுக்குகிற வேலை, நீர்த்து போக செய்கிற வேலை என்று சொல்லி இருக்கிறார். அப்ப இதை படிக்கும் போதுதாங்க தலை சுத்துது. உண்மையை சொல்றேன், நம்ம எவ்வளவு அப்பாவிகளா உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுல ஒரு குரூப் அப்படி தலைமை விசுவாசத்துல தெரியுது, ஒரு குரூப் இன்னும் புள்ளி விவரங்களோடு நுட்பமாக பார்க்கிற பார்வையிட்டு திரியிறோம், ஒரு கூட்டம் நம்மளை இழிவுபடுத்திக்கிட்டே தெரியுது. இப்ப ரிச்சர்ட்ஸ் வில்சன் போன்றவர்கள் சட்ட ரீதியாக நுணுக்கமாக பேசுகிற போதுதான் நாம எவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறோம், எவ்வளவு சுயமரியாதையற்றவர்களாக நடத்தப்பட்டிருக்கிறோம், எவ்வளவு மோசமாக நம்மை வந்து ஒரு சமூகத்தின் பார்வைக்கு வைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு புரியுது. ஆக தமிழ்நாட்டு மக்கள் அரசியலாக விழிப்படையவில்லை என்றால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வந்து முடித்து வைக்கப்படும்.
முழிச்சுக்கோங்க.